திமுக அரசியலுக்காக பள்ளி வாகனங்களை முறைகேடாக கட்டாயப்படுத்தி வாங்குவது அராஜகத்தின் உச்சம் என பாஜக மாநில தலைவர் annamalai குற்றம் சாட்டியுள்ளார். தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இன்று பொள்ளாச்சி செல்லவிருப்பதால் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து தனியார் பள்ளிகளில் இருந்தும் பள்ளி வாகனங்களை முதலமைச்சர் வருகைக்காக பயன்படுத்த வற்புறுத்தி பெற்றுள்ளது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. திமுக அரசின் இந்த அதிகார துஷ்பிரயோகத்தால் மாணவர்கள் பள்ளிக்கு வர போதுமான வாகனங்கள் இல்லாமல் பல பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்பட்டுள்ளதாக தெரிகிறது. பள்ளி இறுதி பொதுத் தேர்வுகள் நடைபெறும் இந்த நேரத்தில் தங்கள் விளம்பர அரசியலுக்காக மாணவர்கள் பயணம் செய்யும் பள்ளி வாகனங்களை பிடுங்கிக் கொள்ளும் உரிமையை திமுக அரசுக்கு யார் கொடுத்தது? மாவட்ட ஆட்சியர் மற்றும் பள்ளி கல்வித்துறை உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் திமுகவின் இதுபோன்ற அதிகார துஷ்பிரயோகத்திற்கு துணை செல்வதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். ஒருபுறம் போதைப் பொருட்கள் விற்பனையை கட்டுப்படுத்த தவறி தமிழக இளைஞர்கள் வாழ்க்கையை பாழாக்கிக் கொண்டிருக்கும் வேளையில் பள்ளி மாணவர்களுக்கான பொதுத் தேர்வுகள் நடைபெறும் நேரத்தில் தங்கள் அரசியலுக்காக பள்ளி வாகனங்களை முறைகேடாக கட்டாயப்படுத்தி வாங்குவது அராஜகத்தின் உச்சம் என்பதை விளம்பர விரும்பி முதலமைச்சர் ஸ்டாலின் உணர்ந்து கொள்ள வேண்டும் என annamalai தனது எக்ஸ் பதிவில் தெரிவித்துள்ளார்.